Indian 2 திரைப்படம் பார்த்த Seeman பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது ஊழல் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு கோபத்துடன் பதிலளித்துள்ளார்.
எனக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்துலதான் ஊழல் லஞ்சம் பிறக்குது. கோயிலா முதல்ல போய் நான் கும்பிட்டு போயிடணும், சிறப்பு தரிசனம், வரிசையில நிக்க முடியல. அங்க தாயின் கருவறை பிரசவத்துக்கு போறேன்னா என்ன செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு நீங்க மருத்துவர் கையை பிடிச்சு சொல்றீங்கல்ல, அந்த வார்த்தை தான் லஞ்சம். அப்ப எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, காசு வச்சிருக்கான். அப்ப இயற்கை பிரசவம் கூட சிகிச்சை அறுவை சிகிச்சைக்கு போகுது, சிசேரியனா போகுது, லஞ்சம். தாயின் கருவறையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் நீங்க காசு. அப்ப அதுதான் இருக்கா? 100 பேர் வரிசையில் நிக்கிறானா, 50 லட்ச ரூபா கொடுத்தா சீட்டு கிடைக்குமா? இதை கொடுத்து வாங்குறதுக்கு நிக்கிற, அங்கதான் பிறக்குது ஊழல் லஞ்சம். அப்போ தன்னலத்திலிருந்து தான் பிறக்குது. எதுவும் சரியா இருக்கணும்னு சொல்லி சரியா இல்லை, நாம சரியா இருக்கணும். ஒவ்வொருத்தனும் சரியான நாடு. அதுதான் இந்த படம். ஒவ்வொரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.